உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் துவக்கம். தமிழகம் முழுவதும் 10,000 முகாம்கள். முதல்வர் மு.க.ஸ்டாலின் 2021 சட்டசபை தேர்தலின் போது தொகுதிகள் தோறும் சென்று மக்கள் மனுக்களை பெற்றார். இதன் மூலம் சுமார் 1 கோடியே 5,000 மனுக்கள் அவரது கவனத்திற்கு வந்தன. இந்த மனுக்களில் குறைகளை தீர்க்கும் நோக்கில் முதல்வரின் முகவரி என்னும் புதிய துறை தொடங்கப்பட்டது. இந்த துறை மூலம் தற்போது வரை 1 கோடியே 1,000 மனுக்கள் தீர்வு வழங்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு மக்கள் அரசு திட்டங்களின் பயன்களை மக்கள் உடனடியாக பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடங்கப்பட்டது. இதன் முதல் கட்டத்தில் 2058 முகாம்கள் நடத்தப்பட்டு 9 லட்சம் மனுக்கள் பெறப்பட்டு தீர்வு காணப்பட்டது. இரண்டாம் கட்டமாக 2023 ஜூலை முதல் செப்டம்பர் வரை 2344 கிராம முகாம்கள் நடத்தப்பட்டு 13 லட்சம் மனுக்கள் பெறப்பட்டன. இதில் 95% மனுக்களுக்கு தீர்வு வழங்கப்பட்டது. மூன்றாம் கட்டமாக தலித் மற்றும் பழங்குடியின மக்களுக்காக 433 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு 1.8 லட்சம் மனுக்கள் பெறப்பட்டன. இதில் 1.47 லட்சம் தீர்க்கப்பட்டன. இந்நிலையில் மக்கள் தங்களது குடியிருப்பிலிருந்தே குறைகளை தெரிவித்து தீர்வு பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டம் சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டம் சிதம்பரத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. நேற்று ரயிலில் சிதம்பரத்திற்கு புறப்பட்ட அவர் காலை காமராஜர் சிலைக்கு மரியாதை செலுத்திய பின் திருமண மண்டபத்தில் திட்டத்தை தொடங்கினார். இந்த திட்டம் முதல்வரின் முகவரி துறை மூலம் செயல்படுத்தப்படுகிறது. தமிழகம் முழுவதும் பல்வேறு துறைகள் சார்பில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. நகர பகுதிகளில் 13 துறைகள் மூலம் 43 சேவைகள், கிராம பகுதிகளில் 15 துறைகள் மூலம் 46 சேவைகள் வழங்கப்பட உள்ளன. இன்று முதல் நவம்பர் மாதம் வரை தமிழகம் முழுவதும் மொத்தம் 10,000 முகாம்கள் நடைபெற உள்ளன. இதில் 3738 முகாம்கள் நகரங்களில், 6232 முகாம்கள் கிராமங்களில் நடத்தப்படும். இது கடந்த திட்டங்களிலிருந்து 2 மடங்கு அதிகம் என்பது முக்கிய அம்சமாகும். மனுக்களை பெறுவதற்காக சமூக பாதுகாப்பு திட்ட அலுவலர்கள், கணினி இயக்குநர்கள் உள்ளிட்ட பணியாளர்கள் சிறப்பு பயிற்சி பெற்றுள்ளனர். முதல் கட்டமாக ஆகஸ்ட் 15 வரை நகரங்களில் 1428 இடங்களிலும், கிராமங்களில் 2135 இடங்களிலும் முகாம்கள் நடக்கின்றன. ஒவ்வொரு மாவட்டத்திலும் தினமும் 6 இடங்களில் முகாம்கள் நடத்தப்படும். இந்த முகாம்களில் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பமும் பெறப்படும். ஒவ்வொரு முகாமிலும் 4 கவுண்டர்கள் இதற்காக நியமிக்கப்படும். மற்ற சேவைகளுக்கு தலா 2 கவுண்டர்கள் இருக்கும். இ சேவை, ஆதார் திருத்தம் போன்ற சில சேவைகளுக்கு மட்டும் ரூபாய் 30 கட்டணம் வசூலிக்கப்படும். முகாம்களில் பெறப்படும் மனுக்களுக்கு 45 நாட்களுக்குள் தீர்வு அளிக்கப்படும். தீர்வுகள் திருப்திக்குரியதாக இல்லையெனில் மேல்முறையீடு செய்யும் வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. மனுக்களின் நிலைமையை இணையதளம் மூலமாக தெரிந்து கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தையும் முதல்வர் சிதம்பரத்தில் தொடங்கி வைத்தார்.